அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் santhosh. நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இது நம்மளோட டிஸ்க்ளைமர், படிச்சுக்கோங்க. இன்றைக்கி மார்க்கெட் வந்துட்டு அதற்கு முதற்கண் ஒன்று சொல்லிடலாம். என்னுடைய உடல்நிலையை வந்துட்டு கருத்தில் கொண்டு நிறைய பேர் வந்துட்டு பதிவு பண்ணியிருந்தீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஃபீட்பேக்காக நீங்கள் வந்துட்டு சில விஷயங்களை பதிவு பண்ணும்போது தான் நம்ம வந்துட்டு நம்மளுடைய சேனலை சுய ஆய்வு செய்ய முடியும். அதனால் வந்துட்டு கண்டிப்பாக இந்த சேனல் மூலியம் நீங்கள் என்ன உணர்ந்தீர்கள், இல்லை இந்த சேனலிருந்து வேறு மாதிரி என்ன மாதிரி சொன்னால் உங்களுக்கு எளிதாக புரியுமோ அந்த வகையில் வந்துட்டு நீங்கள் ஃபீட்பேக் கொடுத்தீங்க அப்படின்னா சேஞ்சஸ், அதாவது நம்மளுடைய என்ன மாதிரி வகையில் நம்மளை மேம்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிற ஆய்வில் இது பண்ணிவிட்டு உங்களுக்கு அது மாதிரி டெலிவர் ஆகும். உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இன்றைக்கி ஒரு ஒர்ஸ்ட் எக்ஸ்பெரின்னு சொல்லலாம். இந்த மாதிரி எக்ஸ்பெரி நான் பார்த்ததே இல்லை. மற்றவங்க பார்த்துருப்பீங்களான்னு தெரியாது. அந்த அளவுக்கு ஒர்ஸ்ட் எக்ஸ்பெரி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த காலையில் நம்ம ட்ரைனிங்கில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்த பதிவு ஒன்பது இருபத்தி மூணுக்கு ஏடி மீட்டிங் பாயிண்ட் இருபத்தி ஒன்பது, இப்போதே இருபத்தொம்போது என்றால் இன்று மாலை மூணு முப்பது வரை என்ன செய்வார்கள் அப்படின்னு நம்ம கொடுத்துட்டு அடுத்து பாருங்கள். மந்த்லி கான்ட்ராக்ட் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஒன்பது முப்பத்தெட்டுக்கு monthly contract expiry A T meeting point அதிகரிக்கவில்லை எனில் மிகவும் மந்தமாக இருக்க வாய்ப்பு. இதுபோல் ஏடி மீட்டிங் பாயிண்ட் இருபத்தொம்போது ரூபாய்க்கு நான் பார்த்தது இல்லை. எனக்கு இந்த டைமுக்கு இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த ஏடி மீட்டிங் பாயிண்ட் என்ன அப்படின்ட்டு நிறைய வந்து கேள்விகள் வருது. இந்த கேள்விகள் அப்படிங்கும்போது இதை பலர் உணரலை அப்படிங்கிறதான் இதை மொழியை தெரிய வருது. அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது பாருங்க, டைம் ஒன்பது இருபத்தி ஒன்றுக்கு இருபத்தி இரண்டு அறநூறு கால் அறநூறு போட்டு இருபத்தொம்பது ரூபா இருக்காங்க. இதை ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு குடும்பத்தில் ஒரு காலை வேளையில் ஒரு குடும்ப தலைவர் வந்து குடும்ப தலைவி கிட்ட வந்துட்டு இன்றைய தினம் பார்த்து குறைச்சலாக செலவு பண்ணுமா அப்படின்ட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அந்த நிலைமையில் ஒரு சம்பவமும் டுவெல் பி படமாட்ட நினச்சிக்கோங்க. இன்னொரு சம்பவம், தாராளமாக செலவு பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு நூறுரூவா கொடுக்குறாங்க காலையில். தாராளமாக செலவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நூறுரூவாயும், சிக்கனமாக செலவு பண்ணுமா அப்படின்ட்டு ஒரு ரெண்டாயிரம் ரூபாயும் கொடுக்குறாங்க.
இப்போ இந்த இடத்துல அந்த குடும்ப தலைவி இல்லத்தரசி, நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா என்ன மாற உங்ககிட்ட பிஹேவ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதும், தாராளமாக செலவு பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூறுரூபா கொடுக்குறீங்க காலை வேளையில், இன்றைய தினத்துக்குண்டான செலவு ஃபுல்லாக நூறு ரூபாயில் தாராளமாக செலவு பண்ணுன்னு சொல்கிறீங்க. அவங்க என்ன மாற விஷயம் உங்கள் கிட்ட நடந்துக்குவாங்க அப்படின்னு ஒரு நிமிடம் எண்ணி பாருங்க, அதுலேயே உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிடும். அப்போது ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தவங்களுக்கு அவங்க கேட்கறது என்ன வேணாலும் விரும்புகிறாங்களோ அது எல்லாமே அவங்களால செஞ்சு கொடுக்க முடியும். நான்வெஜ்ஜாக இருக்கட்டும், இல்லை அவங்க என்ன டிஷ் வேணும்னு நினைக்கிறாங்களோ, ஃபுட் ஐட்டம்ஸ் வேணும்னு நினைக்கிறாங்களோ, அது எல்லாமே பண்ண முடியும். இதே வந்துட்டு நூறுரூவா செலவு பண்ணுன்னு கொடுத்த, தாராளமாக செலவு பண்ண கொடுக்குற இடத்துல அவங்க என்ன மாற ஃபுட் ஐட்டம்ஸ் அதை இது பண்ண முடியும், அவங்களுக்கு கேட்குறதெல்லாம் கொடுக்க முடியுமா அப்படின்னு நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அப்போ அது போல் இங்கே மார்க்கெட்டை வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, தாராளமாக நீங்கள் செலவு பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி எட்டு ரூபாயை கொடுத்துட்டாங்க. இன்றைய தினத்துக்கு உன்னோட கோட்டா இருபத்தி எட்டு ரூபா. எதற்கு? ஏடிஎம். உங்ககிட்ட இருந்த ஒரு தகவலை நான் கேட்க விரும்புகிறேன். சேம் ஸ்ட்ரைக் சேம் ப்ரைஸ் அப்படிங்கிறது நீங்கள் இதற்கு முன்பே தெரிஞ்சு வச்சுருக்கீங்களா? சிலர் தெரிஞ்சு வச்சிருக்கலாம், சிலர் தெரியாமல் இருக்கலாம். இல்லை நம்ம சேனல் மூலியமாக தான் தெரிஞ்சிட்டிங்களா அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் பதிவு பண்ணணும். ஆப்ஷன் செயினில் டீகோட் பண்ணணும். நம்ம கிட்ட இருக்கிற விஷயங்களை வச்சு டீகோட் பண்ணணும். இப்போ இருபத்தி ரெண்டு அறநூறில் கால் புட்டோட விலை எப்படி சமமாக இருக்கோ, அது என்ன விலையாக இருந்தாலும் பரவாயில்ல, சமமாக இருக்கோ, இருபத்தி ரெண்டு ஐநூற்றம்பது வரும்போது இருபத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பது காலும் புட்டும் விலை சமமாகணும். இதுதான் இங்கே கொடுத்துருக்கிற கோடிங். அதாவது செபி வந்துட்டு, அதாவது என்எஸ்சி வந்துட்டு ஆப்ஷன் செயினுக்கு கொடுத்துருக்கிற கோடிங் என்னன்னா, அந்தந்த விலை ஃபியூச்சர் வரும்போது, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஃபியூச்சரா நீங்கள் ஸ்பாட்டு நினச்சிக்காதீங்க, ஃபியூச்சர் வரும்போது இதனுடைய விலை சமமாக மாற வேண்டும். அதுதான் அதற்கு கொடுத்துருக்கிற கோடிங். இதே பாருங்க, இருபத்தி ரெண்டு ஐநூற்றம்பது எத்தனை மணிக்கு பாருங்க, ஒரு மணிக்கு பதினோரு ரூபாய். இதுதான் சேம் ஸ்ட்ரைக் சேம் ப்ரைஸ் அப்படிங்கிற கண்டென்ட். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் இதைத்தான் நம்ம டீகோட் பண்ணி இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்கிறக்காகத்தான் இந்த ஸ்க்ரீன்ஷாட்ஸை வந்துட்டு நம்ம வந்து பதிவு பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். ஆனால் இது ஏன் பண்ணுறோன்னே தெரியாமல், அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒருவர் ஒரு சின்ன ஒரு மிளிரும் கல்லை கொடுக்குறாங்க, அது வைரம். ஆனால் வாங்குபவருக்கு அது வைரம் அப்படின்னு தெரியல அப்படின்னா, இந்த கல்லை வச்சு நான் என்ன பண்ணுவேன், எனக்கு ஒரு செங்கல் கொடுத்தாலும் கூட நான் வந்து ஏதாச்சும் வீடு கட்டுறக்காச்சும் அந்த செங்கலை பயன்படுத்திக்க, இந்த வைரத்தை கொடுக்குறீங்களே, ஏன்னா வைரத்தோட அருமை அவருக்கு தெரியல. அப்போது இது போல தான் இந்த இடம் நினச்சிக்கலாம். இதை தெரிஞ்சுட்டு நான் என்ன பண்ண போறேன்னு கூட சிலர் வந்துட்டு விதாண்டாவாதத்துக்கு பேசலாம். ஆனால் இது யாரெல்லாம் டீகோட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் சந்தையோட அருமை புரியும். இது ஒன்று. இந்த இடத்துல பாருங்க, இருபத்தி ரெண்டு அறநூறு கால், இருபத்தி எட்டு ரூபாய் லோ, நாற்பத்தி மூணு ரூபாய் ஹை. யாரு? Call option. Put option இது பாருங்க, ஐம்பத்தி ஒம்பது ரூபா ஹை, முப்பது ரூபாய் லோ. அப்போ இங்கே என்ன நமக்குன்னா இருபத்தி ரெண்டு அறநூறு கால் புட்டும் விலை என்னவாகணும்னா சமமாக இருக்கணும். எங்கே? இருபத்தி ரெண்டு அறநூறுல. அப்போது இந்த இடத்துல கால் ஆப்ஷனுடைய விலையை விட புட் ஆப்ஷனுடைய விலை ஜாஸ்தியாக இருந்தால் மார்க்கெட் இருபத்தி ரெண்டு அறநூறுக்கு கீழே தான் இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ அவங்களுடைய ஹைக்கு மேலே இருந்துட்டா மார்க்கெட் இருபத்தி ரெண்டு அறநூறுக்கு கீழே தான் இருப்பாங்க அப்படிங்கிறது இங்கே உறுதி பண்ணுறாங்க. இது ஒரு விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். அப்போ மார்க்கெட் இன்னைக்கு ஏன் ஃபுல்லாக சைடுவேக்குள்ளே இருந்தாங்க அப்படிங்கிறதுக்குண்டான பதில், ஏடி மீட்டிங் பாயிண்ட் ரொம்ப விலை கம்மியாக இருந்தால் உங்களுக்கு மார்க்கெட்டோட மூவ்மெண்ட் எப்படி கொடுக்க முடியும்? இங்கே நீங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்கிற டைம் வேல்யூ அவ்வளோதான். அப்போ அதற்குள்ள அப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம், தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் மார்க்கெட் வந்துட்டு ஒரு சைடுவேக்குள்ளே தான் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. ஒன் சைடு மார்க்கெட் ஆகலான்னா ஆகலாம், அதுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் தான் வாய்ப்பு. ஏதாச்சும் ஒரு பிரேக் அவுட் நிகழ்வு அங்கே நடந்திருக்கணும். இந்த மாதிரி ஒர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு நான் பார்த்ததே இல்லை. காலையிலேயே இருபத்தொம்போது ரூபாய் அப்படிங்கிறது நான் பார்த்தது கிடையாது. யாராச்சும் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் ஃபீட்பேக்காக பதிவு பண்ணுங்கள். அதனால தான் நான் என்ன அதனால தான் மார்க்கெட் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் மூவ்மெண்ட்டே இல்லை. நிறைய பேர் ப்ராஃபிட் எடுத்துருக்கலாம். ஆனால் எத்தனை பேர் ப்ராஃபிட் எடுத்தாங்களோ அதற்கு அதிகமானவர் பார்த்தீங்கன்னா பணத்தை இன்னைக்கு நிறைய விட்டுருப்பாங்க. காரணம் மார்க்கெட் இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகிடும், இந்த இடத்துல பிரேக் அவுட் ஆகிடும்ட்டு அவங்க எண்ணத்தில் அவங்க நிறைய லாசஸ் ஆகிருப்பாங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப உண்மையானது. அப்போது இருபத்தி ரெண்டு அறநூறு புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷனுடைய ஹை நாற்பத்தி மூணுக்கு மேலே இருந்தா அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி ரெண்டு அறநூறு மைனஸ் நாற்பத்தி மூணுனா மார்க்கெட் இருபத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தி மூணு ரூபாய்க்கு மேலே புட்டு இருக்கிற வரை மார்க்கெட் என்ன பண்ணும்? இருபத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு கீழே தான் முடிவு பெறும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல அடிக்கும். ஏன்னா மார்க்கெட் இருபத்தி ரெண்டு அறநூறு புட்டு இதற்கு மேலே இருக்கிற வரை. அப்போ மார்க்கெட் அதை தாண்டியாச்சு. அடுத்து என்ன நிகழ்வு நடக்கலாம் அப்படின்னா, உடனே நீங்கள் இருபத்தி ரெண்டு அறநூறுக்கு கீழே இருக்கிற வரை நீங்கள் உடனே கால் ஆப்ஷன்ஸோட ஹையெல்லாம் நீங்கள் பார்க்கணும். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
கால் ஆப்ஷனுடைய ஹை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அறநூறு நாற்பத்தி மூணு ரூபா. ஐநூற்றம்பது எடுத்துக்கலாம், எழுபத்தி எட்டு ரூபா. ஐநூற்றி ஐம்பது கால் வந்து எழுபத்தி எட்டு ரூபா. ஐநூறு கால் எடுத்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி புட் ஆப்ஷன்ஸ் வந்து ஹையை பிரேக் பண்ணாங்க, காலையில் போட்ட ஹையை. கால் ஆப்ஷன் வந்து ஹையை பிரேக் பண்ணல, ஒரு ஒன்பது இருபதுக்கு அப்புறம் நூற்றி இருபது ரூபா. இப்போ நான் திருப்பி இந்த அறநூறு புட் ஆப்ஷனுக்கு வர்றேன். இந்த அறநூறு புட் ஆப்ஷனுக்கு இந்த நாற்பத்தி மூணு ரூபா ரெசிஸ்டன்ஸ், இந்த எழுபத்தெட்டு ரூபா ரெசிஸ்டன்ஸ், நூற்றி இருபது ரூபா ரெசிஸ்டன்ஸ். அப்போ இந்த ஐநூற்றம்பது காலுடைய ஹையை இவங்க தாண்டலை, எழுபத்தெட்டு தாண்டலை. அப்போ நீங்கள் உடனே நினச்சிக்கலாம் இருபத்தி ரெண்டு அறநூறு மைனஸ் எழுபத்தி எட்டு, அப்போ என்ன அர்த்தம்? இருபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தி ரெண்டு. அப்போ மார்க்கெட் இருபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தி ரெண்டுக்கு கீழே ஃபியூச்சர் போகவே போகாதுன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இவங்க வந்துட்டு ஐநூற்றம்பது காலுடைய ஹையே தாண்டலைன்னா மார்க்கெட் எப்படி ஐநூற்றி இருபத்தி ரெண்டு கீழே கொண்டு வர முடியும்? அப்போ ஐநூறு கால் கம்பல்சரி இருபத்தி ரெண்டு ரூபாய் அப்படிங்கிற இடத்த தக்க வைப்பதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்போ இந்த இடத்துல நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் நம்மளுக்கு ஒரு மணிக்கே நம்மளுக்கு என்ன ஆயிருச்சு, கிட்டத்தட்ட பத்து ரூபாய் ஆயிருச்சு. அப்போ ஐநூறு காலும் ஐநூறு புட்டும் சந்திக்கணும் அப்படின்னா நமக்கு என்ன ஆகணும்? இவங்க ரெண்டு பேரும் இணையணும். அப்போ என்ன ரேட்டுக்கு இணைவாங்க? ஒரு மணிக்கே நம்மளுக்கு பத்து ரூபாய் ஆயிருச்சு. ஆனால் இங்கே நம்ம ஐநூறு கால் இருபத்தி ரெண்டுக்கு கீழே வராதுங்கிறது ஆயிருச்சு. ஏன்னா இருபத்தி ரெண்டு அறநூறு புட்டு நம்மளுக்கு எழுபத்தி நாலு ரூபா ஹையை தாண்டலை. அப்போ ஐநூற்றம்பது காலுடைய ஹை எழுபத்தெட்டை தாண்டலை அப்படின்னா மார்க்கெட்னால எப்படி இருபத்தி ரெண்டு ஐநூற்றி இருபத்தி ரெண்டுக்கு கீழே போக முடியும்? அப்போ இதை நீங்கள் நன்றாக உணர்ந்திருந்தாலே ஐநூறு கால் இருபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கீழே வரக்குண்டான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத இங்கே வந்து ப்ராபபிலிட்டியாக நம்ம எடுத்துருக்கலாம். இங்கே பாருங்க, ஐநூறு கால் ஐநூறு கால் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது ரூபா லோ. ஐநூறு புட்டு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு ரூபா. இவங்க ரெண்டு பேரும் மீட்டே பண்ணலைனாலும் கண்டிப்பாக ஐநூறு கீழே போகாது. ஆனால் இவங்க மீட் பண்ண இங்கே ஒரு மணிக்கு பார்த்தீங்கன்னா எட்டு ரூபா, பதினோரு மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பதினஞ்சு டு பதினேழு ரூபா, ஒம்பது இருபதுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒம்பது ரூபா. இது எப்படி வாய்ப்பு அப்படிங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல விடை உங்களுக்கு தெரியும். அடுத்து இதை வந்து நீங்கள் வந்துட்டு டீகோட் பண்ணணும். ஆப்ஷன் செயின் டீகோட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். இப்போ பாருங்க, இருபத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு ஐநூற்றி நாற்பத்தஞ்சுனா இதை போய் நீங்கள் வந்துட்டு ஆப்ஷன் செயினே பார்க்கக்கூடாது. இருபத்தி ரெண்டு ஐநூறு கால் அப்படின்னு எடுத்துட்டா கால் இது புட்டு. இங்கே என்ன தெரியுங்களா, கால் இருக்கணும் நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கணும், புட்டு எவ்வளோ தெரியுமா இருக்கணும், ஜீரோ இருக்கணும். இருபத்தி ரெண்டு ஐநூற்றி ஐம்பது கால் புட்டு, கால் வந்து அஞ்சு ரூபா இருக்கணும், சாரி ஜீரோ இருக்கணும், புட்டு வந்துட்டு அஞ்சு ரூபா இருக்கணும். இருபத்தி ரெண்டு அறநூறு கால் வந்து ஜீரோ, புட்டு வந்து ஐம்பத்தி அஞ்சு ரூபா இருக்கணும். இருபத்தி ரெண்டு அறநூற்றி ஐம்பது கால் வந்து ஜீரோ, புட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அஞ்சு ரூபாய் இருக்கணும். இதே இருபத்தி ரெண்டு நானூற்றி ஐம்பது கால் வந்து தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் இருக்கணும், புட்டு வந்து ஜீரோ இருக்கணும். பாருங்க, இது நம்ம எழுதி வச்சுக்கோ. இது அப்படியே போய் நீங்கள் அங்கே ஸ்ட்ரக்சராக பார்த்தீங்கன்னா அப்படித்தான் இருக்கும். இருபத்தி ரெண்டு நானூற்றம்பது கால் தொண்ணூற்றி அஞ்சு ரூபா, நாற்பத்தி அஞ்சு ரூபா, ஜீரோ. இங்கே பாருங்க, நாலு ரூபா எண்பத்தஞ்சு காசு, நம்ம அஞ்சு ரூபா ரவுண்ட் ஆஃபாக போட்டிருந்தோம். ஐம்பத்தி அஞ்சு, நூற்றி அஞ்சு, நூற்றி ஐம்பத்தஞ்சு. அப்போது இப்படித்தான் இருக்குது. அப்போ இதை வந்து அப்படியே டைம் வேல்யூவை மாறும்போது தான் உங்களுக்கு அதை புரிஞ்சுக்க முடியும். அப்போ அந்த டைம் வேல்யூவை ஜீரோ பண்ணுறதுக்காகத்தான் எக்ஸ்பைரியில் மார்க்கெட் மூவ்மெண்ட் ஆகுது. அப்போ இதை நன்றாக உணர்ந்தால் தான் தெரியும் மார்க்கெட் வந்துட்டு இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி, அதான் ஏடி மீட்டிங் பாயிண்ட் கம்மியாக இருந்தால் மார்க்கெட் எப்படி மூவ்மெண்ட் ஆகுது, அதிகமாக இருந்தால் எப்படி மூவ்மெண்ட் ஆகுது. அப்போ பிஃபோர் டே அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். அந்த பிஃபோர் டே அப்படின்னு எடுக்கும்போது தான் அதோட மீட்டிங் பாயிண்ட்டை வச்சு நமக்கு கம்மியாக இருக்கா அதிகமாக இருக்கா, கம்மியாக இருந்தால் என்ன மாதிரி நடக்குது, அதிகமாக இருந்தால் என்ன மாதிரி நடக்குதுங்கிறத நம்ம கம்பேரிசன் நம்ம கொண்டு போகணும். அதனால தான் ஏடி மீட்டிங் பாயிண்ட் எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அப்போ இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்னா, எப்போ வந்து நம்மளுக்கு க்ளோசிங், நமக்கு வந்து எந்த கான்ட்ராக்டோட க்ளோசிங் வந்து கம்மியாக இருக்குதோ, நாற்பத்தேழு அறுபத்தி மூணு எந்த ஸ்ட்ரைக்கோட டிஃப்ரெண்ட் கம்மியாக இருக்கும், நாற்பத்தேழு அறுபத்தி மூணுனா அப்போ பதினாறு புள்ளிகள், அப்போது எட்டு புள்ளிகள். அப்போது எட்டு புள்ளிகள்னா ஐம்பத்தி அஞ்சு ஏடி மீட்டிங் பாயிண்ட் ஐம்பத்தஞ்சு. அப்போ நம்மளுக்கு ஒம்பது இருபதுக்கே முப்பது ரூபாய் அப்படின்னா இருபத்தி அஞ்சு ரூபாய் கிணத்த காணும் அப்படிங்கிற கான்செப்ட் வந்துச்சுன்னா இதில் ஆப்ஷன் பயிருக்கு எப்படி வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நினச்சி பாருங்க. சரி, இப்போ என்ன நடந்திருக்காங்க இந்த கரண்ட் கான்ட்ராக்ட் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த நூற்றி நாற்பத்தொன்று நூற்றி நாற்பத்தி ரெண்டு இதுவே கம்மி தான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்திருந்தாங்களும் உங்களுக்கு தெரியும். இந்த இந்த எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அட் the மணி இது எக்ஸ்பைரி முடிஞ்சு அடுத்த எக்ஸ்பைரி ஸ்டார்ட் ஆகும்போது ஒரு நூற்றி எண்பதற்கு கீழே அடுத்தது மேலே அப்படிங்கிற அளவு தான் வரும். அப்போ இது நூற்றி எண்பதுக்கும் ரொம்ப கீழே இருக்காங்க. நாளை இதுன்னு இந்த ஏடி மீட்டிங் பாயிண்ட் இன்க்ரீஸ் ஆகுதா டிக்ரீஸ் ஆகுதாங்கிறத வச்சு தான் மார்க்கெட்டோட மொமெண்டம் ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி இது ஒரு கட்டப்பா ஸ்ட்ரைக்காகவும் இருக்குது. இவங்க ரெண்டு பேர்த்தோட லோ நியர், அதே மாதிரி இவங்களோட ஹைக்கு உட்பட்டு தான் இவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இதோட ஆய்வு காலையில் நம்ம பார்க்கலாம். அதனால் மார்க்கெட்டு டீகோட் பண்ணி பழகுங்க, மார்க்கெட்டை பற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்க முற்படுங்க. வரைபடம் இனிமேல் வந்து நான் கொஞ்சம் வரைபடத்தோட உள்ளே கொண்டு வரேன். ஆனால் தியரிட்டிக்கலை ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான் நான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ராவாக நம்பர்ஸை மட்டும் வச்சு காமிச்சேன். இந்த காணொலியை பற்றி உங்களுக்கு வந்து ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். இனி என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தலாம்னு பரிந்துரை கண்டிப்பாக இருக்காது. அதே மாதிரி நியூஸ் பேஸ்டுக்கு நான் போக மாட்டேன். ஏன்னா நியூஸ் பேஸ்டுங்கிறது நியூஸ் வாசிக்கிற மாதிரி. இப்போ மட்டும் என்ன பண்ணுறீங்க, போஸ்ட் மார்க்கெட் முடிஞ்சதுக்கப்புறம் நியூஸ் தான் வாசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தோணலாம். ஆனால் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் லைவ் மார்க்கெட்டில் நீங்கள் டெஸ்ட் பண்ணணுங்கிறக்கான கீ பே கீ பாயிண்ட்ஸ் கீவேர்ட்ஸை நம்ம கொடுக்குறோங்கிறத உணர்றவங்களுக்கு இது வந்து மிகப்பெரிய உன்னதமாக போடும். மற்றவங்களுக்கு வந்துட்டு இதெல்லாம் ஒன்று இது நானும் தான் பண்ணிட்டு போவேன் அப்படிங்கிற மாதிரி திண்ணை பேச்சு தான் வரும். ஓகே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.